தொடர்ந்து நேற்றோட மூன்றாவது நாளா ரத்து செய்யப்பட்டிருக்கு Indigo விமான சேவைகள். இயல்பு நிலைக்கு திரும்ப 10 நாட்கள் ஆகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நாடு முழுவதும் கடந்த 3 நாட்களா Indigo விமானங்களுடைய சேவைகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இதற்கு விமானி மற்றும் ஊழியர் பற்றாக்குறை, தொழில்நுட்ப பிரச்சனை என பல்வேறு காரணங்களை கூறிட்டு வராங்க. இந்த நிலையில சென்னையில மூன்றாவது நாளா Indigo விமானங்களுடைய சேவை பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வெள்ளிக்கிழமை காலை 8 மணி வரைக்கும் 62 விமானங்கள் ரத்தான நிலையில 62 விமானங்கள் தாமதமா இயக்கப்பட்டிருக்கு. இதனால ஆத்திரமடைந்த பயணிகள் சென்னை விமான நிலையத்துல போராட்டத்துல ஈடுபட்டாங்க. விமானங்களினுடைய சேவை ரத்து செய்யப்படுவது குறித்து முறையான அறிவிப்பு வழங்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளையும் எழுப்பியிருக்காங்க. தலைநகர் டெல்லியிலிருந்து 225 Indigo விமானங்களின் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. நள்ளிரவு வரை Indigo விமானங்கள் இயக்கப்படாது என அறிவிக்கப்பட்டதால் பயணிகள் தவித்தனர். இதுபோன்று பெங்களூருவில் 102 விமானங்கள், மும்பையில் 104 விமானங்கள், ஹைதராபாத்தில் 92 விமானங்கள் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம ரத்து செய்யப்பட்டிருக்கிறதால பயணிகள் ரொம்பவே சிரமத்துக்குள்ளாகி இருந்தாங்க. சென்னை மற்றும் டெல்லி விமான நிலையங்கள்ல Indigo சேவை நள்ளிரவு வரைக்கும் முடங்கி இருந்தது. ஏர் இந்தியா, ஸ்பைஸ்ஜெட் நிறுவன விமானங்கள் மட்டுமே இயங்கியதால விமானத்தினுடைய பயண கட்டணம் பல மடங்கு உயர்ந்திருக்கு. சென்னையிலிருந்து கோவைக்கு 60,000 ரூபாய் வரை வசூலிக்கப்பட்டிருக்கு. நேற்று மட்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட விமான சேவை ரத்தான நிலையில பயணிகளிடம் Indigo நிறுவனத்தின் CEO Peter Elbers மன்னிப்பு கோரியிருக்காரு. நாள்தோறும் சுமார் 2300 விமானங்களை Indigo நிறுவனம் இயக்கி வருது. அதுல கிட்டத்தட்ட பாதி விமானங்களுடைய சேவை கடந்த சில நாட்களாகவே முடங்கி இருக்கிறதால இந்திய விமான போக்குவரத்து துறையில அசாதாரண சூழல் நிலவி வருகிறது என்று விளக்கம் அளிச்சிருக்காரு. வரக்கூடிய டிசம்பர் 10ல இருந்து 15ஆம் தேதிக்குள்ள தங்களுடைய நிறுவனத்திலிருந்து விமான சேவை இயல்பு நிலைக்கு திரும்பும், பயணிகளுக்கு முழு கட்டணமும் திருப்பி அளிக்கப்படும்னு கூறியிருக்காரு. Indigo விமான சேவை பாதிப்புக்கு விமானி மற்றும் ஊழியர் பற்றாக்குறை, தொழில்நுட்ப பிரச்சனையே காரணம் என கூறப்பட்ட நிலையில் விமானிகளுக்கு வாரத்திற்கு 48 மணி நேரம் கட்டாய ஓய்வு என்ற விதிமுறையை மத்திய விமான போக்குவரத்து இயக்குநரகம் திரும்ப பெற்றிருக்கிறது. அதே போல சமூக வலைதளத்திலும் பல பிரபலமான நடிகர்களும் நடிகைகளும் மற்றும் பலரும் அவர்களுடைய விமான பயண கட்டணமாக, அவர்களுடைய உள்ளூர் விமான கட்டணமாக 60,000, 4 லட்சம், 4,000 என பல லட்சம் ரூபாய்களை செலவு செய்து பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும் பதிவுகளை பதிவு செய்து வருகின்றனர்.